ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன டாபிக் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான டாபிக் பற்றி தான் இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். அதாவது ஏப்ரல் 27ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சங்கடகரா சதுர்த்தியானது வருதுங்க. ஸோ இந்த சங்கடகரா சதுர்த்தியானது பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. ஸோ இந்த சங்கடகரா சதுர்த்தியானது சனிக்கிழமை வரதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய ஏழரை சனி, அஷ்டம சனி இந்த மாதிரி பாதிப்பு உங்களுக்கு குறையணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா சங்கடகரா சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை இந்த மாதிரி மட்டும் வணங்கினா போதுங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய ஏழரை சனி, அஷ்டம சனி எல்லாமே குறைந்து விடும். அதே போல பாத்தீங்கன்னா சங்கடகரா சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை மனதார வணங்கும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத கடனும் தீர்ந்து போயிடும் அப்படின்னு நம்பிக்கையாவே சொல்லலாங்க. ஸோ இந்த சங்கடகரா சதுர்த்தியானது சனிக்கிழமையில வர்றதுனால இது ரொம்பவும் ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லலாங்க. நமக்கு இருக்கக்கூடிய ஏழரை சனி, அஷ்டம சனி இது எல்லாமே தீரணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா சங்கடகரா சதுர்த்தி அன்னைக்கு சனிக்கிழமை இந்த மாதிரி பரிகாரத்தை செய்திடுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் கண்டிப்பா தீர்ந்து போயிடும் அப்படின்னு நம்பிக்கையாவே சொல்லலாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. விநாயகரை வழிபடும் போது நமக்கு எந்த மாதிரி பலன் கிடைக்கணும்னு பார்த்தீங்கன்னா விநாயகரை மனதார வழிபட்டா வந்த வினையும் வரப்போகும் வினையும் விலகி ஓடும் அப்படின்னு நம்பிக்கையாவே சொல்லலாங்க. அதே போல நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரவும் ஏழரை சனி, அஷ்டம சனியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இந்த சனிக்கிழமை அன்னைக்கு விநாயகரை மட்டும் மறக்காம வணங்கிடுங்க. அதே போல விநாயகரை மனதார வழிபடும் போது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் கண்டிப்பா தீர்ந்து போயிடும். முழு முதல் விநாயகரை வணங்க நாள் கிழமை இது எதுவுமே தேவையில்லை அப்படின்னு சொல்லலாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா சில பரிகாரங்களுக்காக விநாயகரை வழிபட குறிப்பிட்ட நாட்கள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையை தீர்ப்பதில் கணபதிக்கு நிகர் வேறு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லலாங்க. இன்று போய் நாளை வா என்ற அந்த சனி பகவானுக்கே பாடம் எடுத்தவர் கணபதி. மனிதர்களுக்கு பார்த்தீங்கன்னா 7.5 ஆண்டு என்பது போல் சனி தசை தேவர்களுக்கு 7.5 மாதம், கடவுள்களுக்கு 7.5 நாள் அப்படி இருக்குன்னு சொல்லலாங்க. ஸோ கடவுள்களையும் விட்டு வைப்பதில்லை அப்படின்னு சொல்லப்படுது.
அதே போல பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா விநாயகரையும் விட்டு வைக்கவில்லை அப்படின்னு சொல்லலாங்க. சனீஸ்வர பகவான் விநாயகரை வேண்டி கேட்டு நான் உங்களை 7.5 நாட்கள் பிடித்திருக்க வேண்டும் என்று அனுமதி கேட்டார் அப்படின்னு சொல்லப்படுது. சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா என்னுடைய கடமையை செய்ய நீங்கள் அனுமதிக்க வேண்டும் என்று விநாயக பெருமானிடம் கேட்டுக்கொண்டார். விநாயகரும் பார்த்தீங்கன்னா அதுக்கு எந்த மறுப்பு தெரிவிக்கவில்லை அப்படின்னு சொல்லலாங்க. நீங்கள் உங்களுடைய கடமையை செய்யுங்கள் அப்படின்னு விநாயக பெருமான் கூறியிருக்கார். நான் என் தாயிடம் சென்று நீங்கள் என்னை பிடிக்க விரும்புவதை சொல்லிவிட்டு வருகிறேன் என்று கூறுகிறார். நீங்கள் நாளை என்னை வந்து பிடித்து கொள்ளலாம் அப்படின்னு விநாயக பெருமான் சொல்லுகிறார். என்னுடைய முதுகில் பார்த்தீங்கன்னா இன்று போய் நாளை வா என்று எழுதிவிட்டு செல்லுங்கள் என்று கூறினார். சனீஸ்வரனும் விநாயகர் முதுகில் இன்று போய் நாளை வருகிறேன் என்று எழுதிவிட்டு சென்று விட்டார் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா மறுநாள் சனீஸ்வர பகவானும் வந்தாருங்க. சனீஸ்வர பகவான் விநாயகரோட முதுகில் என்ன எழுதியிருக்கிறது அப்படின்னு படித்து பார்த்தார். இன்று போய் நாளை வருகிறேன் என்று எழுதியிருந்தார். அதை படித்தபடியே விநாயக பெருமானை பார்த்தார் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ சனீஸ்வரனையே ஏமாற்றியவர் விநாயகர் அப்படின்னு சொல்லலாங்க. விநாயகரை பிரார்த்திப்போரை சனி தசையும் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல விக்னங்களை நீக்குபவர் விநாயகர் அப்படின்னு சொல்லலாங்க. முழு நம்பிக்கையுடன் விநாயகரை வழிபட்டு சரியான பாதையில் நடப்பவர்களுக்கு எந்த ஒரு தடையும் வராது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ விநாயகர் துணையாக நின்று நம்மளுடைய பயத்தை நீக்கி தடைகளை விலக்கி வெற்றிக்கு வழிகாட்டுவார் அப்படின்னு சொல்லலாங்க. விநாயகர் அமைதியாக நம்முடைய விண்ணப்பங்களை கேட்கும் கடவுளாக கண்டிப்பா இருப்பாருங்க. ஸோ அவரை அமைதியாக ஆழ்ந்து வணங்கினால் நம்முடைய உள்மன ஆற்றலை புரிந்து கொண்டு அடுத்த நிலைக்கு முன்னேறலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாங்க. உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் ஏற்படாமல் இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா விநாயகருக்கு மோதகம் நிவேதனமாக செய்ய வேண்டும். அதே போல உங்க குடும்பத்துல துன்பங்கள் சிதறி ஓட நினைக்கணும்னு நினைச்சீங்கன்னா சிதறுக்காய் உடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லலாங்க. கணபதி கவசம் பாடினீங்கன்னா மனம் மகிழும் வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏழரை சனி, அஷ்டம சனி, அதர்ஷ்டம சனி இது எல்லாமே இருந்து நீங்க விலகணும்னு நினைச்சீங்கன்னா விநாயகரை இந்த சங்கடஹரா சதுர்த்தி அன்னைக்கு மனதார வேண்டிக் கொள்ளுங்க. விநாயகரோட முழு ஆசையும் அருளும் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
ஸோ சங்கடகரா சதுர்த்தி அன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் பிள்ளையார் சிலை இருந்தால் அந்த பிள்ளையாருக்கு பால் அபிஷேகம் செய்து சந்தனத்தால் அலங்காரம் செய்து குங்குமம் போட்டு வைத்து அருகம்புல் சாத்தி எருக்கன் பூ கிடைத்தால் அதிலிருந்து ஒரு 5 எருக்கன் பூக்களை வைத்து அலங்காரம் செய்து கொள்ளணுங்க. எருக்கன் இலையை விநாயகரின் முன்பாக வைத்து அதன் மேல் மண் அகல் தீபம் நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்ற வேண்டும். இந்த வழிபாட்டை பார்த்தீங்கன்னா குடும்பத்தோடு சேர்ந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் செய்து நீங்கள் தொடங்க போகும் காரியம் எந்தவித தடங்களும் இல்லாமல் நடக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த முறையை நீங்க செய்யலாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா நீங்க நல்லபடியா தொடங்கி தோல்வி இல்லாத வெற்றியை அடைய வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ளுங்க. இந்த பரிகாரத்தை பார்த்தீங்கன்னா 3 வாரம் தொடர்ந்து சனிக்கிழமை அன்னைக்கு இந்த பூஜையை செய்து முடித்து விட்டு தொடங்கி பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய தொழில வெற்றி நிச்சயமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா வெற்றிலை மாலை ரொம்பவும் முக்கியத்துவம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஏழரை சனி அஷ்டம சனி இருக்கிறவங்க வெற்றிலை மாலையை விநாயகருக்கு கண்டிப்பா சாத்தணுங்க. ஏழரை சனி அஷ்டமத்து சனி காலத்தில் தான் அதிகமாக ஒருவர் கடன் வாங்குவார் அப்படின்னு சொல்லப்படுது. கடன் பிரச்சனையில் சிக்கி தவிப்பவர்கள் சனிக்கிழமை அன்னைக்கு விநாயகருக்கு வெற்றிலை மாலை வாங்கி அணிவிக்கலாம். விநாயகரை மனதார வேண்டிக் கொண்டு நமக்கு ஏதாவது ஒரு காரியம் நிறைவேற வேண்டும் என்றால் அதற்காக நாம் 1 ரூபாய் நாணயத்தை விநாயகர் முன்பு வைத்து வேண்டிக் கொண்டாலே போதுங்க, உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல நீங்க வேண்டியதை விரைவில் நிறைவேற்றி விடுவார் அப்படின்னு நம்பிக்கையாவே சொல்லலாங்க. ஆனா மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு நியாயமான கோரிக்கை வைக்கணுங்க. அப்படி வச்சீங்கன்னா கண்டிப்பா வெற்றி நிச்சயமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல பாத்தீங்கன்னா சங்கடகரா சதுர்த்தி அன்னைக்கு சனிக்கிழமையில வர்றதுனால அன்னைக்கு விநாயகரை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. மாலையாக கட்ட முடியாதவர்கள் வெற்றிலையில் உங்களது கடன் தொகையை எழுதி அந்த வெற்றிலையின் மேல் ஒரு துண்டு வெட்டி வேர், சிறிதளவு நெல்மணி, 2 அருகம்புல் இந்த பொருட்களை வைத்து இந்த வெற்றிலையை அப்படியே அரச இலையின் மேல் பிடித்து வைத்திருக்கும் மஞ்சள் பிள்ளையாரின் முன்பு வைத்து விடுங்கள். இறுதியாக பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு தீபாராதனை காண்பித்து உங்களுடைய வேண்டுதலை மனதார வைத்து கடன் பிரச்சனை சீக்கிரம் தீர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு சங்கடகரா சதுர்த்தி அன்னைக்கு கண்டிப்பா செய்து பாருங்க.
அதே போல பார்த்தீங்கன்னா அடுத்ததாக அருகம்புல் மாலை ரொம்பவும் முக்கியத்துவம் அப்படின்னு சொல்லப்படுது. கொடுத்த கடன் திரும்ப வருவதற்கு விநாயகர் கோவிலுக்கு சனிக்கிழமை அன்னைக்கு அருகம்புல்லும் வெல்லமும் வாங்கி கொடுக்க வேண்டும். பிள்ளைகள் நன்றாக படிக்கணும்னு நினைச்சீங்கன்னா, நமக்கு வேலையில் பதவி உயர்வு கிடைக்கணும்னு நினைச்சாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாங்க. அதே போல செய்யும் தொழிலில் லாபம் அதிகரிக்கணும்னு நினைச்சீங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு விநாயகருக்கு அருகம்புல் மாலை கண்டிப்பா சாற்றி விநாயகரை மனதார வழிபடுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா மாதம் தோறும் பார்த்தீங்கன்னா சங்கடஹரா சதுர்த்தி தினமானது வருதுங்க. ஸோ இந்த சிறப்பு மிக்க தினத்துல பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமான மனதார வேண்டி சிறப்பு பூஜைகள் இந்த மாதிரி செய்யலாங்க. இப்படி செய்யறதுனால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாமே நீங்கிடும் அப்படின்னு நம்பிக்கையாவே சொல்லலாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஏழரை சனி, அஷ்டமத்து சனி இது எல்லாமே குறையணும்னு நினைச்சீங்கன்னா சங்கடகரா சதுர்த்தி அன்னைக்கு இந்த பரிகாரத்தை செய்தாலே போதுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ இந்த வீடியோவை நீங்க முழுமையா பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயனடைஞ்ச மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. Thank you.